அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வின்வின் எட்நூற்றி பத்தாவது ட்ரா பார்க்க போகிறோம். இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி ஆறு. பி போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்பது கொடுத்துருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் ஒரு சூப்பரான வினிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா மந்த்லி சார்ட்லேருந்து ஸ்ரீசக்தி மட்டும் தனியாக பிரிச்சு எழுதி இதில் பெருக்கல் முறையில் அதாவது ஐநூற்றி எழுபத்தி நாலை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் ஐநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் ஐநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி பதினாறு ஜீரோ இருபத்தாறு. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ இருபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபத்தி ஆறு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி எட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தேழு பெருக்கல் ஐநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தேழு பெருக்கல் ஐநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தஞ்சு ஜீரோ தொண்ணூத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூற்றி எட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி எண்பத்தஞ்சு. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது நானூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபத்தெட்டு முந்நூற்றி தொண்ணூறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூறு. இதில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் ஜீரோ அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி மூணு. ஜீரோ பார்த்தோம்னா பி போலியும் மூணாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. பிசி போர்டில் பாஸ் இருக்குது ஐநூற்றி மூணு பெருக்கல் ஐநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி மூணு பெருக்கல் ஐநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தெட்டு எழுநூற்றி இருபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி இருபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கலாம். எழுநூற்றி இருபத்தி ரெண்டு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி எண்பத்தி நாலு. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது எழுநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் ஐநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் ஐநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நானூற்றி எண்பது ஜீரோ பதினாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பதினாறு. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி அறுபத்தொன்று. ஆறாம் நம்பர் பி போலியும் ஒன்றாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. பிசி போர்டில் பாஸ் இருக்குது ஐநூற்றி அறுபத்தொன்று பெருக்கல் ஐநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தொன்று பெருக்கல் ஐநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தி ரெண்டு ஜீரோ பதினாலு பதினாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ பதினாலு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பதினாலு. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி அஞ்சு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் இருக்குது ஐநூற்றி அஞ்சு பெருக்கல் ஐநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அஞ்சு பெருக்கல் ஐநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தொம்பது எட்நூற்றி எழுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபது. இதில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஜீரோ அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ தொண்ணூத்தெட்டு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போலியும் எட்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது ஜீரோ தொண்ணூத்தெட்டு பெருக்கல் ஐநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூத்தெட்டு பெருக்கல் ஐநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் ஐநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் ஐநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றம்பத்தஞ்சு எழுநூற்றம்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி நாலு பெருக்கல் ஐநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
நானூற்றி நாலு பெருக்கள் ஐநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தொன்று எட்நூற்றி தொண்ணூத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூத்தாறு. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி அறுபத்தொம்பது. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் ஒன்பதாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. எழுநூற்றி அறுபத்தொம்பது பெருக்கள் ஐநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தொம்பது பெருக்கள் ஐநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாற்பத்தொன்று நானூற்றி ஆறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி ஆறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஆறு. இதில் பார்த்தீங்கன்னா ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. ஐநூற்றி ஒன்பது. ஜீரோ பார்த்தோம்னா பி போலில் பாஸ் இருக்குது. ஐநூற்றி ஒன்பது பெருக்கள் ஐநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஒன்பது பெருக்கள் ஐநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி அறுபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி அறுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கள் ஐநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கள் ஐநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதினேழு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. ஒன்பதாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது. ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கள் ஐநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கள் ஐநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி இருபத்தெட்டு ஜீரோ எட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பன்னெண்டு பெருக்கள் ஐநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பன்னெண்டு பெருக்கள் ஐநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது முந்நூற்றி எண்பத்தொன்று இரநூத்தி எண்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி தொண்ணூறு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி தொண்ணூறு பெருக்கள் ஐநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது எட்நூற்றி தொண்ணூறு பெருக்கள் ஐநூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி பத்து எட்நூற்றி அறுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபது. நண்பா இந்த நம்பர்லேருந்து முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது இருபத்தஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு Sthree Sakthi அறுநூற்றி ஐம்பத்தாறாவது ட்ரா. ஓல்டு செல் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி தொண்ணூறு. ஓல்டு செல்லின் ட்ரா நம்பர் வந்து ஸ்ரீசக்தியோட கெஸிங் எப்படி எடுக்கலாம்னா ஏ போல் ஏழு ஒன்பது, பி போல் ரெண்டு நாலு, சி போல் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அதாவது ஏழ்நூற்றி இருபத்தி அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி இருபத்தொன்று, ஏழ்நூற்றி நாற்பத்தஞ்சு, ஏழ்நூற்றி நாற்பத்தி ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று, தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று, தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தொம்பது, ஐநூற்றி நாற்பத்தொம்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தி ஏழு, ஐநூற்றி நாற்பத்தேழு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தொம்பது, நூற்றி இருபத்தொம்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தேழு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தேழு, இரநூத்தி தொண்ணூத்தொன்று, இரநூத்தி எழுவத்தொன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுவத்தொன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று.
பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பரில் ஒரு குறிப்பிட்ட அஞ்சு நம்பர் முயற்சி பண்ணி பாருங்க நண்பா. ஐநூற்றி இருபத்தேழு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று, அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு, நூற்றி இருபத்தொம்பது, நானூற்றி எழுபத்தொன்று. இந்த குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து முயற்சி பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா A B board, B C board, A C board. A B போர்டில் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு, தொண்ணூற்றி நாலு, தொண்ணூற்றி ரெண்டு, எழுபத்தி நாலு, இருபத்தேழு, நாற்பத்தொம்பது, இருபத்தொம்பது, நாற்பத்தி ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா பிசி போர்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு, நாற்பத்தொன்று, நாற்பத்தஞ்சு, இருபத்தொன்று, ஐம்பத்தி ரெண்டு, பதினாலு, ஐம்பத்தி நாலு, பன்னெண்டு. ஏசி போர்டில் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு, தொண்ணூத்தொன்று, தொண்ணூத்தஞ்சு, எழுபத்தொன்று, ஐம்பத்தேழு, பத்தொம்பது, ஐம்பத்தி ஒன்பது, பதினேழு, எழுபத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழு ஜீரோ. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா.